பள்ளி மாணவியிடம் சில்மிஷத்தில் ஈடுபட்ட அரசு பேருந்து ஓட்டுநர் மீது தாக்குதல். ஓட்டுநர் உட்பட நால்வர் மீது குற்ற வழக்கு பதிவு. படாளம் போலீசார் தீவிர விசாரணை. காஞ்சிபுரம் மாவட்டம் உத்திரமேரூர் போக்குவரத்து பணிமனையிலிருந்து செங்கல்பட்டு வரை செல்லும் தடையெண் 68 பேருந்தில் ஓட்டுநராக பணியாற்றி வரும் புலியூர் கிராமத்தைச் சேர்ந்த கிருஷ்ணமூர்த்தி பல்வேறு சர்ச்சைகளில் சிக்கியுள்ள இவர் நேற்று முன்தினம் அரசு பேருந்து ஓட்டுநராக பணியில் இருந்தபோது மங்களம் கிராமத்தைச் சேர்ந்த 12ஆம் வகுப்பு மாணவி ஒருவர் பள்ளிக்கு சென்று வீடு திரும்ப தடம் எண் 68 எண் கொண்ட உத்திரமேரூர் பேருந்தில் பயணம் செய்துள்ளார். அப்போது ஓட்டுநர் கிருஷ்ணமூர்த்தி பள்ளி மாணவியிடம் சில்மிஷத்தில் ஈடுபட்டதாக கூறப்படுகிறது. இதனால் மன உளைச்சலுக்கு ஆளான பள்ளி மாணவி வீட்டிற்கு சென்று இச்சம்பவம் குறித்து பெற்றோரிடம் தெரிவித்துள்ளார். இதனால் ஆத்திரமடைந்த மாணவியின் பெற்றோர் மற்றும் உறவினர்கள் அரசு பேருந்தை மங்களம் கிராமத்திற்கு அருகே வழிமறித்து ஓட்டுநர் கிருஷ்ணமூர்த்தியை நையப்புடைத்துள்ளனர். அரசு பேருந்தின் பக்கவாட்டு கண்ணாடிகளை அடித்து துவம்சம் செய்துள்ளனர். தகவல் அறிந்து சம்பவ இடத்திற்கு விரைந்து வந்த படாளம் போலீசார் விசாரணை மேற்கொண்டனர். இந்த தாக்குதல் சம்பவத்தில் தொடர்புடைய மங்களம் காலனி பகுதியைச் சேர்ந்த சுனில், நிதிஷ்வேல், டான்ஷேக் ஆகியோர் மீது வழக்கு பதிவு செய்து செங்கல்பட்டு குற்றவியல் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். பேருந்து ஓட்டுநர் உத்திரமேரூர் கிருஷ்ணமூர்த்தி மீது குற்ற வழக்கு பதிவு செய்த போலீசார் படுகாயமடைந்த ஓட்டுநரை மருத்துவ சிகிச்சைக்காக காவல் நிலைய ஜாமீனில் விடுவித்துள்ளனர். ஓட்டுநர் கிருஷ்ணமூர்த்தி திமுக கிளை கழகத்தின் புலியூர் ஊராட்சி செயலாளராகவும் பதவி வகித்து வருகிறார். இவர் ஏற்கனவே இதேபோன்று பல்வேறு சர்ச்சைக்குரிய சம்பவங்களில் சிக்கியுள்ளதாக கூறப்படுகிறது. மேலும் இச்சம்பவம் குறித்து மாவட்ட போக்குவரத்து பணிமனை அதிகாரிகள் துறை ரீதியான நடவடிக்கை எடுத்து விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர்.